படுகின்ற நாட்டிலே நான்காவது தூணாக கருதப்படுகின்ற இந்த ஊடகத்துறையை மிதிக்கப்படுகின்றது, நசுக்கப்படுகின்றது என்ற தோரணையில் கடந்து வந்த பாதையும் தொட்டு சென்ற யாழ் ஊடக மையத்தின் தலைவர் செல்வகுமார் அவர்களுக்கு நன்றி கூறி, அடுத்ததாக கிழக்கு மாகாணத்திலே இருந்து பல்வேறுபட்ட சமூக சேவைகளோடு ஊடகத்துறையோடு இணைந்து தொடர்ந்து பணியாற்றுகின்ற மறைந்த ஊடகவியலாளருக்காக குரல் கொடுத்து வருகின்ற அகம் மனிதாபிமான வள நிலையத்தின் பணிப்பாளர் லவகுசராசா அவர்களை உரையாற்றி வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த மறைந்த எமது சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுகிர்தராஜன் அவர்களின் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மாலை வணக்கம். குறிப்பாக இந்த 19 ஆண்டு காலங்கள் நிறைவு பெற்ற ஒரு சூழ்நிலையிலேயும் நாங்கள் இன்று வரைக்கும் இந்த தேசத்திலேயும் சர்வதேசத்திலேயும் இவ்வாறான 40க்கு மேற்பட்ட உறவுகளை இழந்து அவர்களுக்கான நீதியை கோரி நாங்கள் தெரு தெருவாக அல்லது நாடு நாடாக நாங்கள் ஏறி இறங்கி எங்களுடைய பிரச்சனையை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று வரைக்கும் எமது இந்த இலங்கை அரசாங்கமானது இது சார்ந்து எந்த பொறுப்பு குரலையோ இவர்களுக்கு ஆன நீதியையோ அல்லது கடத்தப்பட்ட அல்லது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே ஊடகவியலாளர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்ப உண்மையை கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த இலங்கை அரசாங்கம் இருப்பதையிட்டு நாங்கள் மிக கவலை அடைகின்றோம். குறிப்பாக யார் பாதிக்கப்படுகிறாரோ அந்த பாதிக்கப்பட்ட குழுமம் சார்ந்து நீதி கோருறதுதான் எமது வழமையான வழக்கமாக இருந்தது. நாங்கள் ஒரு சிவில் அமைப்பு என்ற அடிப்படையில் உண்மையிலேயே ஊடகவியலாளர்களாக இருக்கலாம் அல்லது ஏனைய உறவுகளாக இருக்கலாம், இந்த யுத்த காலத்திலேயே அல்லது யுத்தம் மௌனிக்கப்பட்ட இந்த காலப்பகுதியிலேயே பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி மற்றும் அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களில் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த சுகிர்தராஜன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் அவர்கள் உண்மையிலேயே இந்த திருகோணமலை முக்கியமாக பீச் கடற்கரையிலே படுகொலை செய்யப்பட்ட அந்த 5 பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடயத்தை தெளிவாக இது ஒரு படுகொலை என்பதை இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிப்படுத்திய ஒரு சிறந்த ஊடகவியலாளர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2006ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 2ஆம் தேதி இந்த மாணவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். 4ஆம் தேதி சுடரொளியில் இந்த சுடப்பட்ட இந்த மாணவர்கள் அனைவரும் துப்பாக்கி சூட்டின் ஊடாகவே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அவர் சுடரொளி பத்திரிகை ஊடாக வெளிப்படுத்தி இருந்தார். அந்த 4ஆம் தேதியிலிருந்து ஒரு 20 நாள் கடந்து 24ஆம் தேதி இதே இடத்திலேயே இந்த இலங்கை அரசின் சில கட்டமைக்கப்பட்ட குழுவினரால் அல்லது ஆயுததாரிகளால் இவர் இந்த இடத்திலே சுடப்பட்டிருக்கிறார் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது சார்ந்து நாங்கள் பல வகையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். ஊடகவியலாளராக இருக்கலாம் அல்லது சிவில் அமைப்புகளாக இருக்கலாம், நாங்கள் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். ஆனால் இன்று வரைக்கும் இந்த நீதி என்பது எங்கள் பக்கம் நெருங்கவே இயலாத ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய இலங்கையின ஜனநாயகம் இருக்கிறது. ஆகவே இங்கே சட்ட ஆட்சி என்பதோ அல்லது நீதி விடயங்களோ இங்கே ஒரு பக்கச்சார்பாக இருப்பதை இட்டு நாங்கள் கவலை அடைகின்றோம். எப்பொழுது எமது நாட்டில் ஒரு ஜனநாயகம், சட்ட ஆட்சி, நீதித்துறை சமமாக பக்கச்சார்பின்றி நடைபெற இருக்கிறதோ அன்றுதான் நாங்கள் ஒரு முழுமையான இலங்கையர்கள் என்று நாங்கள் கூறக்கூடியதாகவும் இருக்கும். ஆகவே இவ்வாறான ஊடகவியலாளர், குறிப்பாக இதே தினத்தில் ஜனவரி 24ஆம் தேதி சுகிர்தராஜன் அவர்கள் இங்கே சுடப்படுகிறார்கள். தென்னிலங்கையில் பிரகித் எக்னலியகொட அவர்கள் கடத்தப்படுகிறார். இன்று வரைக்கும் கடத்தப்பட்ட அந்த பிரகீத் எக்னலியகொட அவர்களின் நீதிக்காக அவரின் மனைவி இந்த இலங்கை தொடக்கம் ஜெனீவா வரைக்கும் பல தடவையில் தன் கணவருக்கு நீதி வேண்டும், இங்கே இருக்கிறார் என்ற உண்மையை இலங்கை அரசாங்கம் பொறுப்புக்கூறலுடன் மேற்கொள்ள வேண்டும் என்பதை அவர் பல வழியிலேயும் பரிந்துரை நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார். ஆகவே இன்று வரைக்கும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகங்களாக இருக்கலாம் அல்லது கடத்தப்பட்ட அல்லது வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஊடகங்களாக இருக்கலாம், இன்று வரைக்கும் அவர்களுக்கான நீதி என்பது ஒரு எட்டாக்கனியாகவே இருந்து கொண்டு வருகிறது. குறிப்பாக 44க்கு மேற்பட்ட ஒட்டுமொத்தமாக இலங்கையிலேயே ஊடகங்களால் படுகொலை செய்யப்பட்டிருந்தாலும் கூட வடகிழக்கிலேயே 41 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டு இருப்பதென்பது குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கிற மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரக்கூடாது, அவர்களுடைய பிரச்சனை இந்த தேசத்திலும் சர்வதேசத்திலும் பேசப்படக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்திலே இந்த இலங்கை அரசாங்கம் திட்டமிட்ட வகையில் இவ்வாறான படுகொலைகளை மேற்கொண்டிருப்பதை நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கு, ஆதாரபூர்வம் நாங்கள் நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த NPP அரசாங்கம் கூட தற்பொழுது இந்த சட்ட நடவடிக்கைகள் அல்லது ஒழுக்காட்டு விடயங்கள் அல்லது கிரீன் ஸ்ரீலங்கா அல்லது ஊழல் விடயங்களை செய்து கொண்டிருக்கிற சேம் டைம் இந்த பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதியை கட்டாயம் பெற்றுக் கொடுக்க வேணும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதே போன்று இந்த ஊடகவியலாளர்களை தாக்கிய அல்லது படுகொலை செய்த அல்லது காணாமலாக்கிய அல்லது கடத்திய அந்த நபர்கள் இன்று வரைக்கும் இந்த இலங்கையிலேயே சுதந்திரமாக சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். ஆகவே அவர்களை நீதித்துறை சட்ட ஆட்சியின் கீழ் நீதி முன் நிறுத்தி அவர்களுக்கான ஒரு தண்டனையை இலங்கை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் இலங்கை அரசாங்கத்தின் ஜனாதிபதி அவர்களை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அதே போன்று மீள் நிகழாமையை உறுதிப்படுத்த வேணுமாக இருந்தால் மீளவும் சுகிர்தராஜனை போல் ஒருத்தர் இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருக்கணுமாக இருந்தால் மீள் நிகழாமையை இலங்கை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. மீள் நிகழாமையை உறுதிப்படுத்தாத ஒரு நிலையில இப்படியான விடயங்கள் தொடர்ச்சியாகவும் இந்த இலங்கையிலே இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று எங்களோட வடகிழக்கிலே இருக்கின்ற அல்லது இலங்கை முழுமையாக இருக்கின்ற அந்த ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக மக்களின் பிரச்சனைகளையும் அதே நேரம் இந்த இலங்கை அரசினால் மேற்கொள்ளப்படுகின்ற சில பொருத்தமற்ற விடயங்களையும் அல்லது ஊழல்களையும் வெளிக்கொண்டு வருவதற்காக இவர்களுக்கான பாதுகாப்பு விடயங்களை இலங்கை அரசாங்கம் கட்டாயம் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருக்கிறது. ஏனென்றால் ஊடகம் என்பது ஜனநாயகமான ஒரு செயற்பாடு. அந்த ஊடகம் சுதந்திரமாக செயற்படுவதற்கான ஒரு வழியை இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளுமாக இருந்தால் மாத்திரமே நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சரியான ஒரு நீதியுடனும் சரியான ஒரு அரசியல் தீர்வுடனும் மனித உரிமை மீறல்களிலிருந்து விடுபட்ட ஒரு நல்ல நிலையில் உள்ள அல்லது ஏனைய சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை போன்ற ஒரு நிம்மதியான இயல்பான வாழ்க்கையை வாழ்வார்களே ஒழிய, அது நடக்காத சந்தர்ப்பத்தில் நாங்கள் காலங்காலமாக இவ்வாறான நினைவேந்தலை செய்கின்ற ஒரு நபர்களாக மாத்திரமே நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கும் இந்த வாய்ப்பை வழங்கிய இந்த ஏற்பாட்டு குழுவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.